ஆரம்பிச்சா? நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரத்தினமங்கலம், அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்தில் இருக்கிற ரத்தினமங்கலம்ன்ற ஊரில் ஸ்கூலில் வந்து ஒரு 10 மரக்கன்று நடலான்னு இருக்கோம். ஸோ அதுக்கு தான் இன்றைக்கி செடி வாங்க வந்திருக்கோம். படப்பை பக்கத்தில் இருக்கிற படப்பை, அது படப்பையில் இருக்கிற நர்சரியில் செடி வாங்கலான்னு வந்திருக்கோம். 10 மரக்கன்று வாங்கியிருக்கோம் இன்றைக்கி. ஸோ தெரிஞ்சவங்க நண்பர்கிட்டலாம் டொனேஷன் கேட்டிருந்தோம். அவங்களும் சின்ன சின்ன தொகை அனுப்பியிருந்தாங்க இன்றைக்கி. ஸோ அதை வச்சு இன்றைக்கி செடி வாங்க வந்திருந்தோம். நாங்கள் கேட்ட செடியெலாம் ஒரு சில செடி இங்கே கிடைக்கல. நாட்டு மரங்கள்லாம் கேட்டோம், பூவரசுலாம் கேட்டோம், கிடைக்கல. ஸோ அதை விட சிறப்பான மரங்கள்லாம் ஒரு சிலது மட்டும் வாங்கியிருக்கோம். புங்கன், மகிழம் போன்ற மரங்களை ஒரு 10 வாங்கியிருக்கோம். ஸோ இன்றைக்கி 3 மணிக்கு மேலே தொடங்கலான் இருக்கோம் மரக்கன்று நடும் விழா. எங்கள் பகுதி சேர்மன், அதாவது கவுன்சிலர், எங்கள் பகுதி கவுன்சிலர் வந்து இன்றைக்கி எங்கள் விழாவுக்கு வர்றதா சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்தடுத்த நிகழ்ச்சி நடக்கிற வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.